சிவனை பார்க்கறதுனா சும்மாவா? நீங்கள் எல்லோரும் கண்ணப்பனார் கதை கேட்டிருப்பீங்க. அந்த இன்சிடெண்ட்லாம் நடந்தது Kalahasti நீங்கள் நினச்சிருப்பீங்க. அதுதான் இல்லை, ஆக்சுவலாக அந்த வாயுலிங்கம் முதல்ல சுயம்புவாக உருவானது இந்த இடத்துல தான்.
இந்த இடம் சொர்க்கம் மாதிரி இருக்குது.
நம்ம வந்த வழி தெரியுதா? கைலாசநாத சுவாமி.
இந்த கண்ணப்பர் இதுக்கு முந்தின ஜென்மத்தில் அர்ஜுனனா பிறந்தார்.
பக்கத்தில் சுரங்கம் இருக்குது.
இங்கே பாருங்க.
Let's go.
வணக்கம் நண்பர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு அட்வென்ச்சரான ட்ரிப்புக்கு தாங்க ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஆன் the வே போயிட்டு இருக்கும்போது சிவபெருமானோட தரிசனம் பார்க்காம போக முடியுமா? கைலாசத்தில் அவர் எப்படி தரிசனம் கொடுப்பாரோ அதே மாதிரி நந்திக்கு மேலே சிவனும் பார்வதியும், சிவன் மடியில் விநாயகர், பார்வதி மடியில் முருகர்னு காட்சி அளித்தாங்க. எதிரில் போய் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமுற்ற வகையில் ஒரு அழகான சிவ சிற்பம். நான் 150 கிலோமீட்டர் டூ வீலர் ரைட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதுவும் மோசமான ரோட்டில் உங்களுக்கு இந்த சிவ தரிசனத்தை தர்றதுக்காக. நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். ஸோ அதனால் கொஞ்ச நேரம் இந்த சிவன் கோயிலில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான் இருக்கேன்.
இப்போ நீங்கள் பார்த்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த மலை அடிவாரம் இருக்குது. மலை ஏற முடியாதவங்க தரிசிக்கிறதுக்காக இங்கே கீழேயே ஒரு சிவனாலயமும் இருக்குது. மேலே ஏற முடியாதவங்க இங்கேயே சிவனை தரிசித்து அவங்க வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போகிறாங்க. இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடத்த பற்றி நான் போக போக சொல்கிறேன். இங்கே நம்மளை வரவேற்கவே அருவி ரொம்ப அழகாக கொட்டிகிட்டு இருந்தது. இந்த அருவி பக்கத்தில் நின்றுட்டு பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. இப்போ நம்ம ட்ரெக்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏறும்போது படிக்கட்டில் இந்த பயணம் ஆரம்பிக்குது.
வணக்கம் நண்பர்களே. ஆஃப்டர் லாங் ஸ்ட்ரகிள் ஆக்சுவலாக வர வழியில் சரியான மழை. ஓகே, டூ வீலரில் தான் வந்தேன். அதை எல்லாமே கடந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த விலாக் போடணும், உங்களுக்கு காட்டணுன்றதுக்காகவே ஜேர்னியை ஸ்டாப் பண்ணாமல் நான் கண்டினியூ பண்ணுறேன். சிவனை பார்க்கறதுனா சும்மாவா? அவர் அவ்வளோ ஈஸியெல்லாம் பார்த்துட முடியாது. அவர் மனசு வச்சு பல டெஸ்ட்டெல்லாம் வச்சு அதில் பாஸ் ஆகணும். அதுக்கப்புறமா தான் பார்க்குறதுக்கு அருள் புரிவார். ஓம் நம சிவாய. ஸ்டார்டிங் வந்து ஸ்டெப்ஸ் தான் ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் இருக்குது. போக போக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓம் நம சிவாய. கோயில் மூடுறதுக்குள்ள நம்ம போய் ஆகணும். நீங்கள் எல்லோரும் கண்ணப்பனார் கதை கேட்டிருப்பீங்க. ஓகே, அதை கண்ணு கொடுப்பாரு. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு தெலுங்கு படம் வந்தது, கண்ணப்பான்னு சொல்லிட்டு. ஓகே, அந்த இன்சிடெண்ட்லாம் நடந்தது Kalahasti நீங்கள் நினச்சிருப்பீங்க. அதுதான் இல்லை. ஆக்சுவலாக அந்த வாயுலிங்கம் முதல்ல சுயம்புவாக உருவானது இந்த இடத்துல தான். அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். வாயுதேவர் கடுமையான தவம் புரிஞ்சார் ஈசனை பார்க்கறதுக்கு. அதுக்கான வரமாக தான் வாயுலிங்கம் இங்கே உருவாச்சு.
இந்த இடம் Kalahasti க்கு ஒரு 3 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்குது. இந்த இடத்தோட பேர் ஆதி Kalahasti. Kalahasti கோயில் உருவாகிறதுக்கு முன்னாடி உருவான இடம் இது. இந்த இடத்த பற்றி போக போக உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் மேப் லொக்கேஷனை யூஸ் பண்ணி வரலாம். இங்கேருந்து திருப்பதி மலை எனக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். கேமராவில் காட்டுறேன். எந்த அளவுக்கு கிளியராக தெரியும்னு எனக்கு தெரியல, பட் முடிஞ்ச அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறேன்.
இங்கே ஒரு மண்டபம் தெரியுது. மண்டபத்தில் ரூஃபில் பார்த்தீங்கன்னா மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பாம்பு நிலவு முழுங்குற மாதிரி ஒரு சிற்பம் செதுக்கியிருக்காங்க. மீன் சின்னம் பாண்டியர்களுக்குடையது. இந்த இடத்துக்கும் பாண்டியர்களுக்கும் சம்பந்தம் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. பட் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பாம்பு சிற்பம் இருக்கிறது சாதாரண விஷயம் தான். ஏன்னா இது ராகு கேது தலம். இந்த Kalahasti ஏரியாவே நாகதோஷத்தை போக்குறதுக்கு சிறப்பு சிறப்பு வாய்ந்த இடம். ஸோ அதை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி பாம்போட சிற்பத்தை வச்சுருக்காங்க. வாவ்! அந்த மண்டபத்தை தாண்டின உடனே என்ன ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாருங்க. இந்த இடம் சொர்க்கம் மாதிரி இருக்குது. அந்த மண்டபத்துக்கு பின்னாடி வரைக்கும் இந்த இடம் வேற மாதிரி இருக்குது. மண்டபத்துக்கு அப்புறம் வேற மாதிரி இருக்குது. பச்சை பசேல்னு இருக்கிற இடங்கள். இப்போ அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே கீழே இறங்குது. கீழே நம்மளை காட்டு பாதைக்கு கொண்டு செல்லுது. எனக்கு எதிரில் சில பேர் வர்றதை நான் பார்த்தேன். அவங்க எல்லாரும் சாமியை பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காங்க. நம்ம ரொம்ப லேட்டாக போயிட்டுருக்கோம். கோயில் மூடுறதுக்குள்ளே நம்ம உள்ளே போய் ஆகணும்.
தெரியாமல் ஷூ போட்டு வந்துட்டாங்க. ஷூ ஃபுல்லாக தண்ணி தண்ணி ஃபோர்ஸாக தான் வந்துட்டுருக்கு. மழை பெய்யுதுல, அதனால் பார்த்து தான் போயிட்டு வரணும். உள்ளே இருந்தவங்களாம் வெளியே வந்துட்டாங்க. நான் மட்டும்தான் சோலோவாக உள்ளே போயிட்டுருக்கேன். வேறு ரெண்டாக பிரியுது. சரி, இந்த பக்கம் தண்ணி இருக்குது, இப்படியே போவோம். சரி, சகதியில் காலை வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் 7 ஹவர் ஆகும். கால் நாஸ்தி ஆகிடப்போகுது. நம்ம காலை க்ளீன் பண்ணோம்.
இந்த காட்டு பாதையில் எப்பவுமே ரொம்ப கவனமாக தான் போகணும். கொஞ்சம் கவனம் சிதறினாலும் சேதாரம் நமக்கு தான். ஆனால் இடம் அவ்வளோ அழகு.
ஆத்தாடி அம்மாடியோ, அடுத்த மலை ஏறுது.
நான் இவ்வளோ தான் ஏற்றோன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மலை ஏற ஆரம்பிக்கிறோம். அது படிக்கட்டலோட ஸ்டார்ட் ஆகுது. மற்ற மலை பயணங்களை கம்பேர் பண்ணும்போது இது சிரமம் கம்மி தான். இருந்தாலும் இன்றைக்கி நான் ரொம்ப தூரம் டூ வீலர் ட்ரைவ் பண்ணதுனால என்னவோ நான் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன்.
நம்ம வந்த வழி தெரியுதா? இறங்கணும், திருப்பி ஏறிட்டு இருக்கோம். ஓம் நம சிவாய.
ஐயா, விசித்திரமான காட்டுப்பூச்சிலாம் போயிட்டுருக்குங்க.
நம்ம பல பேர் கேள்விப்பட்டிருக்கோம், நாகதோஷம் இருக்குது, இல்லை ராகு கேதுனால பிரச்சனை இருக்குது அப்படின்னா Kalahasti போக சொல்லுவாங்க. பட் Kalahasti போகிறவங்க இந்த இடத்துக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணாமல் போனாங்க அப்படின்னா அவங்களோட யாத்திரை முழுமைப்படுறதில்ல. இதுதான் Sahasra Lingam கோயில்னு நினைக்கிறேன். கோயில் வந்தாச்சு, போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம் வாங்க.
ஒரு கோயில் வந்திருக்கோம். ஓம் நம சிவாய.
இதுதான் Sahasra Lingam. இந்த லிங்கம் ஒன்று தரிசனம் பண்ணாலே 1000 சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணதுக்கு சமம். இந்த ஒரு லிங்கத்திலேயே 1000 லிங்கத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இங்கேயும் செவுத்துல பார்த்தீங்களா, பாம்பு, மீன், பாம்பு மீன் தான் இந்த கோயிலை சுற்றி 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 செதுக்கி வச்சுருக்காங்க. இது ரொம்ப பழைய காலத்து கோயிலுங்க. பார்த்தாலே நல்லா தெரியுது. இங்கே இருக்க சிற்பங்களை பார்க்கும்போது என்னால் அதை உணர முடியுது. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவான கோயில். இந்த இடத்துல வேற யாருமே இல்லை. குருக்கள் கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர் தான் நிறைய கதைகளை சொன்னார். அதை நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேன். கோயிலில் சில பாட்டில் பீசஸை பார்த்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி விட்டேன். குருக்கள் இந்த வழியாக போனால் சித்தர்கள் சிவனை வழிபட்ட இடம் இருக்குன்னாரு. அது மட்டும் இல்லாமல் வாயுலிங்கம் உருவான இடம், சிலந்தி, பாம்பு, யானை சிவனை வழிபட்ட இடம், மார்க்கண்டேயர் தவம் பண்ண இடம், கண்ணப்பனார் கண் கொடுத்த இடம் எல்லாமே இனிமேல் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
கைலாசநாத சுவாமி.
இந்த கண்ணப்பர் இதுக்கு முந்தின ஜென்மத்தில் அர்ஜுனனா பிறந்தார்.
பக்கத்தில் சுரங்கம் இருக்குது.
இங்கே பாருங்க.